ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் London Tamil Vijay. இன்றைக்கு வந்து மீடியாக்களை பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸாக போய் கொண்டிருக்குது வந்து நடிகர் ajith Kumar வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பிரிவில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாருன்னு சொல்லி அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனது உண்மைதான், அட்மிட் பண்ணதும் உண்மைதான். ஆனால் அவருக்கு வந்து அங்கே வந்து நியூஸ்களில் போய் கொண்டிருக்கிற மாதிரி அவருக்கு வந்து பெரிய எந்த ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மற்றது பார்க்க போனீங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டில் வந்து படப்பிடிப்பில் இருந்தது. திரும்பியும் வந்து ஒரு படத்துக்கு வந்து அவர் வந்து சைன் பண்ணியிருக்கு. அப்போ அந்த படத்துக்கு போய்க்கு முன்னாடி வந்து அவருடைய ரெகுலர் ஹெல்த் செக்கப்புகளுக்கு வந்து அவர் வந்து அப்போலோ மருத்துவமனைக்கு தான் போயிட்டு வர்றது. அந்த ஒரு செக்கப்புக்காக போயிருக்கிறார். நடிகர் ajith குமாரோட மேற்பார்வையாளர் கூட சொல்லியிருக்கிறார் வந்து என்னென்னு கேட்டால், அவருக்கு வந்து அந்த கழுத்தடியில வந்து ஒரு நரம்பு வந்து அங்கே மூளைக்கு போகிற இடத்துல வந்து ஒரு வீக்கம் ஒன்று இருக்கு. அப்போ அதையும் வந்து அவர் சரி பண்ணி கொண்டு அவர் அந்த ஷூட்டிங்களுக்கு போகிறதாக்குத்தான் அவர் வந்து ரெடியாக இருக்கிறாருன்னு சொல்லி அதுக்குள்ள இந்த நியூஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மனுஷன் வந்து போனால் அவன் வந்து என்னத்துக்கோ ஒரு ஒரு ஃபேமஸாக ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களோ ஒரு இதுகள் உண்டு. ஹாஸ்பிட்டல் பக்கம் கால் வச்சால் போதும், உடனே இந்தா கிடச்சிட்டு நியூஸ் வந்து போட்டு எல்லாத்தையும் போட்டு உடனே அதை ஒரு வைரல் ஆக்கி அதை போட்டு ஒரு நல்லா இருக்கிற ஒரு மனுஷரை வந்து இந்த நிலைமைக்கு இப்படி அந்த பொய்யான தகவல்களை பரப்புறதுன்றது ஒரு சரியான ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது. இது போல இதுகள் வந்து இனி வேறு காலங்களில் இப்படியே சொல்லிக்கொண்டு ஒரு ஒரு காலங்களையும் இதனை கொண்டு போட்டு பார்த்தா இருக்கிற மனுஷனை இல்லைன்னு சொல்லி போடுறதும், ஒரு சாதாரண ஒரு செக்கப்புக்கு போகிற ஆளுக்கு வந்து பெரிய சீரியஸ் என்று சொல்லி போடுறதும், இதை வந்து மக்கள்லாம் வந்து இது சரி பிள்ளைன்னு சொல்லி நீங்கள்லாம் வந்து சரியான முறையில் வந்து அதை வந்து கண்காணிக்கணும். ஏனெண்டா இதை மாதிரி நிறைய பேர் வந்து நியூஸ்களை போட்டு வந்து மக்களை வந்து குழப்புறதுலேயே வந்து இருக்கணும். சில மீடியாக்கள் வந்து இதை வந்து ஒரு சாதாரணமான சொல்லி நினைச்சு போட்டு அதை அப்படியே கடந்து போயிடுவினோம். ஆனால் இதால் இந்த பெரிய பாதிப்புகள் இந்த இதுகள் வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிகிறதில்ல. இப்போ ஹாஸ்பிட்டலை சுற்றி எத்தனை வேலை அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வரலாம், அந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி ரசிகர்கள் மக்கள் போகலாம். அப்போ அதுகள் எல்லாம் ஒரு இடையூறு. இனி எத்தனையோ பேர் வந்து கோயில் குளங்கள்னு சொல்லி பிரார்த்தனையில வைக்கலாம். அதை வந்து உண்மையான ஒரு இதுகளை கண்டறிஞ்சு சரியான இதுகளை வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து சரியான தகவல்களை வழங்க வேணும். ஏன்னா மீடியாக்கள் மேலே வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவு வந்து ஒரு தனிப்பட்ட மரியாதையை என்ற ஒரு மீடியாவில் வந்து சொல்றது உண்மையான நினைச்சு அந்த மக்கள் வந்து அதை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களில் இதை போன்ற தவறுகள் இருக்காமல் உண்மையான இதுகளை வந்து மக்களுக்கு வழங்க வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, ajith Kumar வந்து நலமுடன் இருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து அடுத்த படப்பிடிப்புக்கு வந்து போறதுக்காக அவருடைய தன் பணிகளை வந்து சரியாக செய்ய வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, நாங்களும் வந்து அவருடைய என்னதான் இருந்தாலும் அவருடைய ஹெல்த்துகள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye bye.